அறம் செய்தி நேயர்களுக்கு வணக்கம். கிரைம் நியூஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு பெரிய சம்பவம் தான். இந்த செய்தியை கேட்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல நடந்த மாதிரி எனக்கு தெரியலங்க. என் வீட்டில் என் அண்ணனுக்கோ என் அப்பாவுக்கோ என் தாத்தாவுக்கோ என் சித்தப்பாவுக்கோ பெரியப்பாவுக்கோ நடந்த ஒரு அசம்பாவிதம் தான் என் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்த அந்த மரண ஓலை சத்தத்துக்கான விளக்கமும் இது இனி மாற்றம் வருமா அப்படின்ற கேள்வியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயங்க, இது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மட்டும்தான் கள்ள சாராயம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ அங்கதான் வந்து ஒரு எரிமலை வெடிச்சிருக்கு. இனி எத்தனை மாவட்டங்கள்ல நடக்குது அப்படின்னு தெரிய வரல. அதுவும் இதே மாதிரி வந்தாதான் தெரிய வரும். இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு தெரியுமா? நான் ஒரு விவசாயிங்க, நான் வந்து கூலி தொழிலாளி. எனக்கு வந்து இதை சாப்பிட்டா மட்டும்தான் மறுநாள் வேலை பார்க்க முடியும், என் குடும்பத்தை ரன் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய பேர் பண்ற தப்பு இதுதான். அந்த சாராயத்தை குடிச்சா மட்டும்தான் எனக்கு அடுத்த நாள் வேலை ஓடும் அப்படின்ற எண்ணத்துல மலிவா கிடைக்கிற கள்ள சாராயம் கள்ளக்குறிச்சியில அவங்க சொல்றாங்க பாக்கெட் 50 ரூபா 30 ரூபாய் கூட கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஏதோ ரஸ்னா பாக்கெட்டு ஜூஸ் பாக்கெட்டை கட்டி கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு பாக்கெட்டும் பாக்கெட் போட்டு அந்த ஊர் தெருவில் வித்துட்டு இருக்காங்க. இந்த செய்தி கேட்கும்போது நிறைய பேருக்கு அங்க இருக்கிற நியர்பைல இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு அந்த அச்சம் வந்து எப்படி இருக்கும்னு தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ரத்த வாந்தி எடுத்து கண்ணு தெரியல, காது கேட்கல, வயிற்றுப்போக்கு போய் அவங்க மண் தரையில உருண்டு புரளும் போதெல்லாம் அந்த வலி துடி துடித்த வலி. 107 பேர் அட்மிட் ஆயிருக்காங்க, 40 பேர் இறந்திருக்காங்க. 40 பேரோட குடும்பமும் கேள்விக்குறியாதான் இருக்கு. இது எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேரணும் தான் அறம் செய்தி கிரைம் நியூஸ்ல நான் உங்ககிட்ட இதை பகிர்ந்துக்கிறேன். உங்களை நம்பி குழந்தைங்க குடும்பம் அப்படின்னு இருக்கு. அது சாப்பிட்டா மட்டும்தான் மறுநாள் வேலை ஓடுன்னு கிடையாது. பெண்களும் உங்களுக்கு சரிசமமா வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதுக்காக அவங்களும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், மது வேண்டாம் அப்படின்ற ஒரு உறுதிமொழி தயவு செஞ்சு இப்பயாவது எடுங்க. இதை நிறைய பேருக்கு பகிர்ந்துக்கோங்க. இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம், நாளைக்கு வேலூர் மாவட்டம், இப்படி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டங்களையும் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. தயவு செஞ்சு இதை நிப்பாட்டுங்க. அங்க இருக்க காவல்துறையினருங்க 4 நாளைக்கு முன்னாடி கூட ஸ்பாட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்வராயன் மலை தான். அங்க இருந்து தான் எல்லா கிராமங்களுக்கும் சப்ளை ஆகுதுன்னு சொல்றாங்க. 4 நாளைக்கு முன்னாடி கூட அந்த கல்வராயன் மலையில கிட்டத்தட்ட 5000 லிட்டர் கள்ள சாராயத்தை ஒழிச்சிருக்காங்க. அங்கிருந்த மாவட்ட ஆட்சியர் பணிமாற்றம் செய்யப்பட்டாங்க.
கண்காணிப்புல இருந்தவங்க தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டாங்க. காவல்துறையில அமலாக்க பிரிவுல இருந்தவங்க கூண்டாக பணிமாற்றம் செய்யப்பட்டாங்க. ஆனா இந்த கள்ள சாராயம் விற்ற கோவிந்தராஜ் கிட்டத்தட்ட பல முறை கைது செய்யப்பட்டு இப்பயும் கைது செய்யப்பட்டு மீண்டும் திருந்துவாரா தெரியாது. இது கள்ளக்குறிச்சியில இருக்க கோவிந்தராஜ் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க, ஏன் இந்தியாவில் இருக்கிற ஆல் ஓவர் கள்ளச்சாராயம் விற்கிறவங்க உங்களுக்கும் குடும்பம் இருக்கு, அதையும் மறக்காதீங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. கள்ளச்சாராயத்துக்கு இன்னைக்கே ஒரு ஃபுல் ஸ்டாப் அப்படின்றத வச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது நாங்கள் அறம் செய்தி வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.